நூற்றாண்டு கண்ட tamil திரையுலகம் மாபெரும் ஆளுமைகளை நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது. அவ்வாறு அடையாளம் காட்டப்பட்டு கலையுலகில் கோலோச்சியவர்களுக்கு அரசியல் மற்றும் அதிகார பலத்தை அளித்து அழகு பார்த்தவர்கள் தமிழக மக்கள். பொது வாழ்வில் நீண்ட காலம் பயணித்து பின் அரசியலில் தனக்கான அடையாளத்தை ஏற்படுத்துவதற்கான மெனக்கெடல் பெரும்பாலும் திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு அவசியமில்லை. அதே சமயம் திரைத்துறையுடன் தொடர்புடைய அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற அனைவரையுமே மக்கள் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் கூறிவிட முடியாது. தன் சிலிர்ப்பூட்டும் நவரச நடிப்பினால் அரை நூற்றாண்டுக்கு மேல் மக்கள் மட்டுமல்ல திரைக்கலைஞர்களின் முன்னோடியாய் ஆதர்சமாய் திகழ்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இதற்கு நல்லதொரு உதாரணம். பிரபலத்தன்மையும் கலைத்திறனும் அர்ப்பணிப்பும் ஆளுமையும் மட்டும் ஒருவரை மக்களின் தலைவராக்கி விடாது என்பதற்கு அவரது அரசியல் பயணமே சிறந்த சான்று. அப்படி என்ன நடந்தது சிவாஜி கணேசனின் அரசியல் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள நாம் சற்றே பின்னோக்கி பயணிக்க வேண்டியிருக்கிறது. காவிரி பாயும் தஞ்சாவூர் மாவட்டம் வேட்டைத்திடல் கிராமத்தில் பிறந்தவர் சிவாஜி. அவருடைய தகப்பனார் சின்னையா மன்றாடியார் சிவாஜிக்கு வைத்த பெயர் கணேசமூர்த்தி. சுருக்கமாகவும் செல்லமாகவும் கணேசா என்று அழைப்பார்கள். சிறுவனாக இருந்தபோதே கணேசனுக்கு நாடக மேடைகள் மீது நாட்டம் வந்துவிட்டது. நாடக கம்பெனி ஒன்றில் சேர்ந்து நடிக்க தொடங்கினார். ஆண் வேடம்தான் போடுவேன் என்று அவர் அடம் பிடிக்கவில்லை. ஸ்ரீபாத் என்கிற பெண் வேடம் என்று கிடைக்கும் எல்லா வேடங்களிலும் வெளுத்து வாங்கினார் கணேசன். நாடக மேடைகளில் வலம் வந்தபோது பெரியார், அண்ணா போன்ற தலைவர்களை பார்க்கும் வாய்ப்பும் பழகும் வாய்ப்பும் கணேசனுக்கு கிடைத்தது. அவர்களுடன் பேசினார். முக்கியமாக அரசியல் பேசினார். பெரியாருடைய கருத்துக்கள் கணேசனை கவர்ந்தன. அண்ணா, NSK, MR Radha, Karunanidhi உள்ளிட்டோருடன் பழகியது கணேசனை திராவிட இயக்கத்தின் மீது நாட்டம் கொள்ள வைத்தது. அந்த சமயத்தில் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்கிற நாடகத்தை எழுதினார் அண்ணா. ஆனால் அந்த நாடகத்தில் சிவாஜியாக நடிக்க எம்ஜிஆரை தான் அவர் தேர்வு செய்திருந்தார். அரசியல் வசனங்கள் அதிகம் உள்ள நாடகம். அதிலும் அரசியல்வாதி ஒருவரே எழுத்தாளராகவும் வசனகர்த்தாவாகவும் இருக்கும் ஒரு நாடகத்தில் நடிப்பது எதிர்கால நலனுக்கு உகந்ததா என்று யோசித்தார் ஒருவர். அப்படி யோசித்தது எம்ஜிஆர் அல்ல, அவரது அண்ணன் எம்ஜி சக்கரபாணி. அண்ணனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு அந்த நாடகத்திலிருந்து நாசுக்காக விலகிக் கொண்டார் எம்ஜிஆர். சரி, எம்ஜிஆர் ஒதுங்கிக் கொண்டார். அவருக்கு பதிலாக சிவாஜியாக யாரை நடிக்க வைக்கலாம் என்ற கேள்வி எழுந்தபோது அண்ணாவிற்கு நெருக்கமான பலரும் கணேசனை பரிந்துரை செய்தார்கள். ஆகட்டும் என்று சொன்னார் அண்ணா. சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்தில் சிவாஜியாக நடித்தார் கணேசன். அவருடைய நடிப்பு பலரையும் கவர்ந்தது, முக்கியமாக பெரியாரை. கணேசனின் நடிப்பை பாராட்டி சிவாஜி என்ற அடைமொழியை கணேசனுக்கு வழங்கினார் பெரியார். பெயர் வைத்தவர் பெரியார் என்றாலும் சிவாஜிக்கு அண்ணாவின் மீதுதான் அதிகபட்ச ஈர்ப்பு. கருணாநிதி போன்றவர்களோடு நட்பு. நாடக மேடைகளில் எம்ஜிஆருடனும் பழக்கம் இருந்தது. Periyar, Anna, NSK, MR Radha, Karunanidhi என்று பழகியவர்கள் அத்தனை பேருமே திராவிட இயக்கத்தினர் என்பதால் திராவிட காற்றை வெகு இயல்பாக சுவாசித்தார் சிவாஜி. நாடகங்களில் நடிப்பது, இரவு நேரத்தில் அண்ணா நடத்திய திராவிட நாடு பத்திரிகை அலுவலகத்தில் தங்குவது என்று திராவிட வாசனையுடனே வாழத் தொடங்கினார் சிவாஜி. அந்த காலகட்டத்தில் நாடக மேடைகளுக்கு அடுத்து சிவாஜியை திராவிட கழக பிரச்சார மேடைகளில் தான் அதிகம் பார்க்க முடியும். பெரியாரிடமிருந்து விலகி திமுகவை தொடங்கிய சமயத்தில் அண்ணாவுக்கு உறுதுணையாக இருந்தவர்களில் முக்கியமானவர் சிவாஜி மட்டுமே. பின்னாளில் எம்ஜிஆர், SSR என்று பல நட்சத்திரங்கள் திமுகவில் இணைந்து பிரச்சார மேடைகளை அலங்கரித்தனர். அவருடைய சொல்லும் செயலும் திராவிட இயக்கத்தையும் திமுகவையுமே சுற்றி சுழன்று கொண்டிருந்தன. அந்த வகையில் சிவாஜியின் ஆரம்பகால அடையாளம் திராவிட இயக்கம். திராவிட நாடு கோரிக்கையை திமுக மிக தீவிரமாக வலியுறுத்தி கொண்டிருந்த சமயம் அது.
திருச்சி லால்குடியில் நடந்த திமுக மாநாட்டில் அதன் முன்னணி தலைவர்களில் ஒருவரான ஈவேகி சம்பத் பேசினார். சொல்லின் செல்வர் என்பது சம்பத்தின் அடைமொழி. அவருடைய சொல்லாடல்களை பார்த்து உணர்ச்சி வயப்பட்டார் சிவாஜி. எழுந்து மைக்கை பிடித்தார். அண்ணா ஆணையிட்டால் நான் பட ஒப்பந்தங்களை எல்லாம் கிழித்தெறிந்துவிட்டு திராவிட நாட்டு விடுதலை போரில் ஈடுபடுவேன் என்று முழங்கினார். அந்த முழக்கம் மாநாட்டில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதே மேடையில் பேசிய எம்ஜிஆர், திராவிட நாடு போராட்டம் தொடங்கும் போது விழப்போகும் முதல் பிணம் என்னுடையதாக இருக்கும் என்று ஆவேசம் காட்டினார். சிவாஜியை காட்டிலும் எம்ஜிஆருக்கு விழுந்த கைத்தட்டல்கள் அதிகம். அந்த நொடியில் சிவாஜியின் நெஞ்சில் லேசான நெருடல். 1957ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை புயல் தாக்கியது. பலத்த சேதம். நிவாரண நிதி திரட்டி தாருங்கள் என்று கட்சியின் முன்னணி தலைவர்களை கேட்டுக்கொண்டார் அண்ணா. ஆகட்டும் என்று சொல்லி சிவாஜி, எம்ஜிஆர் உள்ளிட்ட கலைஞர்கள் களமிறங்கினர். சாலையில் இறங்கி கையில் துண்டேந்தி பராசக்தி வசனம் பேசி நிதி திரட்டினார் சிவாஜி. அதிக நிதி அவருக்கே திரண்டது. அதிக அளவில் நிதி திரட்டியவர்களுக்கு பாராட்டும் பரிசும் வழங்க தயாரானார் அண்ணா. விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. சொன்னபடியே அண்ணா பரிசும் பாராட்டும் வழங்கினார். அது சிவாஜிக்கு அல்ல, எம்ஜிஆருக்கு. அந்த விஷயத்தை முன்கூட்டியே தெரிந்து கொண்டதால் அந்த விழாவில் பங்கேற்காமல் ஒதுங்கிக் கொண்டார் சிவாஜி. இது இரண்டாவது நெருடல். அண்ணாவை சுற்றியுள்ளோர் சதி செய்து விட்டார்களோ என்று சந்தேகித்தார். சந்தேகம் கொடுத்த சோர்வால் முடங்கி கிடந்த சிவாஜியை தோள் தட்டி எழுப்பினார் இயக்குனர் பீம்சிங். வாருங்கள், திருப்பதி போய்விட்டு வரலாம். அன்பான அழைப்பு. அப்போது அந்த அனுசரணை சிவாஜிக்கும் தேவைப்பட்டது. திருப்பதிக்கு கிளம்பினார். ஏழுமலையானை தரிசித்தார். பக்தி பயணத்தை முடித்துக் கொண்டு பத்திரமாக காரில் வந்த சிவாஜிக்கு தமிழ்நாட்டில் அதிர்ச்சி வைத்தியம் காத்திருந்தது. தினத்தந்தி நாளிதழில் நாத்திக கணேசன் ஆத்திக கணேசன் ஆனார் என்று தலைப்புச் செய்தி போட்டிருந்தார்கள். திருப்பதி கணேசனுக்கு கோவிந்தா கோவிந்தா என்று எழுதப்பட்ட சுவரொட்டிகள் சிவாஜியை வரவேற்றன. அதிர்ச்சியும் அவமானமாகவும் இருந்தது சிவாஜிக்கு. வீட்டுக்கு வந்த பிறகும் செய்திகள் வருவது நின்றபாடில்லை. சிவாஜி படத்தின் சுவரொட்டிகள் மீது சாணி அடிக்கிறார்கள் என்று செய்தி வந்தது. இது காலம் காலமாக வருகின்ற வழக்கமான செய்திதான். ஆனால் அதுவெல்லாம் சினிமா விவகாரம். ஆனால் இப்போது நடப்பது அரசியல் விவகாரம் என்பது துல்லியமாக புரிந்தது சிவாஜிக்கு. பகுத்தறிவு பேசும் திமுகவின் பிரச்சார பீரங்கி திருப்பதி செல்வதா என்று சிவாஜிக்கு எதிராக கட்சிக்குள் கலக குரல்கள் வெடித்தன. அவரை கட்சியிலிருந்தே நீக்க வேண்டும் என்றார்கள். அப்போதுதான் தெரிந்தது சிவாஜி திமுகவின் அதிகாரப்பூர்வ உறுப்பினர் அல்ல என்பது. நான் திராவிடர் கழகத்திலோ முன்னேற்ற கழகத்திலோ எந்த காலத்திலும் சந்தா கட்டிய உறுப்பினராக இருந்ததில்லை என்று பின்னாளில் சொன்னார் சிவாஜி. திமுகவில் தன்னுடைய வளர்ச்சியை பிடிக்காத சில முக்கிய தலைவர்கள் நடத்தும் காய் நகர்த்தல்களே சமீபத்திய நிகழ்வுகள் என்பதை புரிந்து கொண்ட சிவாஜி இனியும் அமைதி காப்பதில் அர்த்தமில்லை என்ற முடிவுக்கு வந்தார். அந்த நொடியில் தனக்கான புதிய அரசியல் பாதையை அவர் தேர்வு செய்தார். அந்த பாதை தேசிய பாதை. விரக்தியின் விளிம்பில் நின்ற சிவாஜியை காமராஜர் என்ற காந்தம் கவர்ந்தெழுத்தது. இனி காமராஜரே என்னுடைய வழிகாட்டி என்று சொன்னார் சிவாஜி. இதைத்தான் பின்னாளில் காமராஜரின் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று திருப்பி போட்டார் எம்ஜிஆர். திராவிட இயக்க ஆதரவாளரான சிவாஜி காங்கிரஸில் இணைந்ததில் அண்ணாவிற்கு அளவில்லா வருத்தம் தான். அதனால் என்ன, எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லி தன்னுடைய அரசியல் நாகரிகத்தை வெளிப்படுத்தினார் அண்ணா.
எம்ஜிஆர் திமுகவிற்காக குரல் கொடுக்க சிவாஜி காங்கிரசிற்காக முழக்கமிட்டார். ஓர் ஊரில் திமுகவிற்காக எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்துவிட்டு போனால் அதற்கு சிவாஜியை கொண்டு பதிலடி கொடுத்தனர் காங்கிரசார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரசின் நட்சத்திர பேச்சாளராக பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டார் சிவாஜி. தேர்தல் பணிகளுக்காக பல லட்சங்களை செலவழித்தேன் என்று பதிவு செய்திருக்கிறார் சிவாஜி. படிக்காத மேதை படத்தில் காமராஜரை போற்றும் வசனங்களை பேசினார் சிவாஜி. காங்கிரஸ் மேடைகளில் வாழ்க நாடு வாழ்க மக்கள் என்று தொடங்கி ஜெய்ஹிந்த் என்று முடிப்பதை வழக்கமாக்கிக் கொண்டார். சிவாஜியின் படங்களில் தேசிய வாசனை அதிகமாகவே வீசியது. முக்கியமாக திமுக எதிர்ப்பு கோஷங்களும் தென்படத் தொடங்கின. திமுகவுடன் நெருக்கமாக இருந்த காலத்தில் தான் நாயகனாக நடித்த படத்தில் தீனா மூனா கானா திருக்குறள் முன்னணி கழகம் என்ற பாடல் இடம்பெறுவதை பெருமையுடன் அனுமதித்த அதே சிவாஜி காங்கிரஸில் சேர்ந்த பிறகு மெத்த படித்தவர் போல நீங்க வெளுத்து வாங்குறீங்க அண்ணா, நீங்க வேஷம் போடுறீங்க என்று அண்ணாவையும் வானா மூனா கானா ஒய் வானா மூனா கானா என்று கருணாநிதியும் கேலி செய்யும் பாடல்களை அரசியலுடன் அனுமதித்தார். 1967 தேர்தலில் திமுகவின் பிரச்சார பீரங்கியாக எம்ஜிஆரின் சுவரொட்டி செயல்பட்ட சமயத்தில் பட்டி தொட்டி முழுக்க பயணம் செய்து காங்கிரசுக்கு வாக்கு கேட்டார் சிவாஜி. கூடவே நடிகை பத்மினியும் சேர்ந்து கொண்டு காமராஜரை முதல்வராக்குவோம் ஜெய்ஹிந்த் என்று பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த தேர்தலில் காமராஜரும் காங்கிரசும் தோற்று திமுக ஆட்சியை பிடித்தது. தமிழ்நாட்டு அரசியல் சரித்திரத்தில் அது ஒரு திருப்புமுனை. திமுக என்கிற வெற்றி விளக்கின் ஒளி தமிழகம் முழுக்க வீசியது. ஆனால் அந்த ஒளியால் சிவாஜி துளியும் சலனம் கொள்ளவில்லை. எப்போதும் போல காமராஜர் உடனே இருந்தார். காமராஜருக்காகவே பிரச்சாரம் செய்தார். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் தேர்தலில் காங்கிரஸ் தோற்ற பிறகு தன்னுடைய ரசிகர் மன்றங்களை காங்கிரசின் உட்பிரிவு போலவே செயல்பட வைத்தார் சிவாஜி. 60களின் இறுதியில் காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடைந்த போதும் காமராஜரின் பக்கமே நின்றார் சிவாஜி. 1971 தேர்தலில் காமராஜரின் போர்ப்படை தளபதியாக களப்பணியாற்றினார் சிவாஜி. அப்போது சிவாஜி எம்ஜிஆர் இடையே கடும் வார்த்தை யுத்தங்கள் நடந்தன. என்னை விட சிறப்பாக உன்னால் நடிக்க முடியுமா என்று எம்ஜிஆரை பார்த்து மேடையில் கேட்டார் சிவாஜி. உடனே என்னுடைய படத்தின் வசூலை உன்னுடைய படத்தால் விஞ்ச முடியுமா என்று எதிர்கேள்வி எழுப்பினார் எம்ஜிஆர். அந்த வார்த்தை யுத்தம் சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்களை கிளர்ந்தரச் செய்தது. காங்கிரசிற்கு ஆதரவாக சிவாஜி ரசிகர்கள், திமுகவிற்கு ஆதரவாக எம்ஜிஆர் ரசிகர்கள் என இருதுருவ பிரச்சாரங்கள் வேகம் எடுத்தன. மேடைகளில் எம்ஜிஆரும் சிவாஜியும் அரசியல் மோதலை தாண்டி தனிப்பட்ட வார்த்தை யுத்தத்தில் ஈடுபட்டதை இரு கட்சிகளின் மூத்த தலைவர்களுமே ரசிக்கவில்லை. அவர்களுடைய தலையீட்டுக்கு பிறகே சிவாஜி எம்ஜிஆர் இடையிலான தனிமனித தாக்குதல் முடிவுக்கு வந்தது. தேர்தல் தோல்விக்கு பிறகு இரண்டு காங்கிரஸ் கட்சிகளையும் இணைப்பதில் ஆர்வம் செலுத்திய தலைவர்களுள் சிவாஜியும் ஒருவர். 1973 புதுச்சேரி தேர்தலின் போது காமராஜரும் இந்திராவும் கூட்டணி அமைத்தனர். காவிரியும் கங்கையும் சங்கமித்து விட்டன என்று சிலாகித்தார் சிவாஜி. 1975ஆம் ஆண்டு இந்தியாவில் நெருக்கடி நிலையை அமல்படுத்தினார் பிரதமர் இந்திரா காந்தி. அந்த நடவடிக்கையை சர்வாதிகார நடவடிக்கை என்று விமர்சித்தார் காமராஜர். அதன் பிறகு சில மாதங்களிலேயே மரணமடைந்தார் காமராஜர். அப்போதும் காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரசிலேயே இருந்தார் சிவாஜி. ஆனால் காமராஜரின் மறைவுக்கு பிறகு தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை அதிரடியாக மாற்றிக்கொண்டார். தன்னுடைய தலைவர் காமராஜரால் சர்வாதிகாரி என்று விமர்சிக்கப்பட்ட இந்திரா காந்தியின் தலைமையை ஏற்றுக்கொண்டார் சிவாஜி. இது சிவாஜி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எடுத்த சர்ச்சைக்குரிய முடிவு. அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முக்கியமான திருப்பு முனையும் கூட.
காமராஜரின் தளபதியாக செயல்பட்ட சிவாஜிக்கு கட்சியில் உரிய முக்கியத்துவம் கொடுத்தார் இந்திரா காந்தி. என்றாலும் எந்த எம்ஜிஆருக்காக திமுகவிலிருந்து திட்டமிட்டு ஒதுக்கப்பட்டாரோ அதே எம்ஜிஆருக்கு ஆதரவாக அவர் தொடங்கி அதிமுகவுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டிய நெருக்கடி சிவாஜிக்கு வந்தது. ஆனாலும் அதை காலத்தின் கட்டாயமாக ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆருக்காக குரல் கொடுத்தார் சிவாஜி. 1977 மக்களவைத் தேர்தலில் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றதற்கு சிவாஜியின் பிரச்சாரமும் துணை நின்றது. என்றாலும் இந்திரா காங்கிரஸ் அதிமுக கூட்டணியில் திடீரென விரிசல் ஏற்பட்டது. அதிமுக வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கவே அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆரை முதல்வராக்க பிரச்சாரம் செய்ய வேண்டிய சூழல் சிவாஜிக்கு வரவில்லை. இந்த சமயத்தில் தான் திடீர் திருப்புமுனையாக 1980 மக்களவைத் தேர்தலில் திமுகவும் இந்திரா காங்கிரசும் கூட்டணி அமைத்தன. திமுகவில் சிவாஜி ஒதுக்கப்பட்ட சமயத்தில் தனக்கு ஆதரவாக கருணாநிதி செயல்படவில்லை, தன் பக்கம் நிற்கவில்லை என்ற வருத்தம் சிவாஜிக்கு நிறையவே இருந்தது. அந்த ரணம் ஆறாத நிலையில் திமுகவுடன் இந்திரா காந்தி கூட்டணி வைத்தது சிவாஜிக்கு தர்ம சங்கடத்தை கொடுத்தது. இந்திரா காந்தியிடம் இதை நேரடியாக வெளிப்படுத்த சிவாஜி தயாராக இல்லை. ஏனென்றால் எம்ஜிஆர் விஷயத்தில் ஏற்கனவே அவருக்கு அனுபவம் கிடைத்திருந்தது. அந்த அனுபவம் கொடுத்த பாடத்தால் கருணாநிதி உடனான கூட்டணியை வெகு இயல்பாக எடுத்துக்கொண்ட சிவாஜி என் பிறந்த வீடும் புகுந்த வீடும் ஒன்றாகிவிட்டது என்று தன்னை தேற்றிக் கொண்டார். பின்னர் நடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய சிவாஜி ஒருபடி மேலே சென்றார். ஆம், நாடாள கலைஞர் இருக்கிறார், நடிப்பதற்கே போகட்டும் எம்ஜிஆர் என்று ஆவேசமாக பேசினார் சிவாஜி. அந்த பேச்சு எம்ஜிஆர் ரசிகர்களை கொந்தளிக்க செய்தது. எம்ஜிஆரை பற்றி சிவாஜி பேசியது அதிமுக திமுக மோதலாக மாறியது. ஆனால் அந்த தேர்தலில் சிவாஜி பிரச்சாரம் செய்த கூட்டணி படுதோல்வி அடைந்தது. நடிப்பதற்கே சென்று விடுங்கள் என்று சிவாஜியால் விமர்சிக்கப்பட்ட எம்ஜிஆருக்கு மீண்டும் நாடாளும் வாய்ப்பு கிடைத்தது. தேர்தல் தோல்வியால் துவண்டு போயிருந்த சிவாஜியை உற்சாகப்படுத்தும் வகையில் அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்தார் இந்திரா காந்தி. உண்மையில் அதற்கு காரணம் இந்திரா காந்தி மட்டுமல்ல, திரைப்பட நட்சத்திரமான நர்கீஸும் ஒரு காரணம். இந்திரா காங்கிரஸ் சார்பில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டிருந்த நர்கீஸ் திடீரென மரணம் அடையவே அவர் வகித்து வந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை சிவாஜிக்கு கொடுத்தார் இந்திரா காந்தி. சிவாஜிக்கு திமுகவில் கிடைக்காத பதவி இந்திரா காங்கிரஸில் கிடைத்திருந்தது. அகில இந்திய அளவில் இந்திரா காந்தி உள்ளிட்ட தலைவர்களுடன் சிவாஜிக்கு நல்ல நட்பு இருந்தாலும் மாநில அரசியலில் சில சிக்கல்கள் இருக்கவே செய்தன. இங்கே மூப்பனார் வெர்சஸ் சிவாஜி கோஷ்டி மோதல் ஏக பிரபலம். தனிப்பட்ட மோதல்கள் இருக்காது, ஆனால் சாடை மோதல்கள் அதிகம் இருந்தன. இருவர் பின்னாலும் செல்வாக்கு நிரம்பிய மாவட்ட நகர தலைவர்கள் இருந்தனர். தேர்தல் வரும்போதெல்லாம் சிவாஜி கோஷ்டிக்கென்று தனியே கோட்டா ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த கோஷ்டியை சேர்ந்தவர்தான் இன்றைய காங்கிரஸ் மூத்த தலைவர்களுள் ஒருவரான EVKS Elangovan. Indira காந்தியின் மரணத்திற்கு பிறகு காங்கிரசின் தலைமை பொறுப்பு ராஜீவ் காந்தியிடம் வந்தது. சிவாஜியின் மீது தாயார் இந்திரா காந்தி காட்டிய அளவிற்கு அபரிமிதமான மரியாதையை தனையன் ராஜீவ்காந்தி காட்டவில்லை. ஆனாலும் சிவாஜியை ஒதுக்கிவிடவும் ராஜீவ்காந்தி விரும்பவில்லை. 1984 பொதுத் தேர்தலில் சிவாஜி ஆதரவாளர்களுக்கு MP மற்றும் MLA தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்தார் ராஜீவ்காந்தி. அந்த தேர்தலில் காங்கிரசிற்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் சிவாஜி. இப்போது பழைய கணக்கு ஒன்று குறுக்கே வந்தது. ஆம், இந்த தேர்தல் களத்தில் எம்ஜிஆர் முதல்வராக வாய்ப்பு கொடுங்கள் என்று தமிழக மக்களிடம் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்ய வேண்டிய அரசியல் நிர்பந்தம் சிவாஜிக்கு உருவாகி இருந்தது.
ஏற்கனவே 1977 சட்டமன்ற தேர்தலில் செய்ய வேண்டிய விஷயம் அப்போது தப்பியது, இப்போது திரும்பி வந்தது. ஆனாலும் அமெரிக்காவில் மருத்துவ சிகிச்சையில் ஈடுபட்டிருந்த எம்ஜிஆருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்வதில் சிவாஜி தயக்கம் காட்டவில்லை. மிகுந்த நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் சிவாஜி. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் மருத்துவமனையில் படுத்துக் கொண்டே ஜெயித்திருந்தார். எம்ஜிஆரை மீண்டும் முதல்வராக்கியதில் சிவாஜிக்கு மகிழ்ச்சி. அதைவிட இந்திரா காந்தியின் மகன் ராஜீவ்காந்தி பிரதமரானதில் கூடுதல் மகிழ்ச்சி. அந்த தேர்தலில் சிவாஜி ஆதரவாளர்கள் 5 பேர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தனர். VG Chellappa, Sornalingam, TR Venkatraman, Durai Krishnamurthy மற்றும் EVKS Elangovan. சிவாஜியின் மீது பிரதமர் ராஜீவிற்கு பெரிய ஈர்ப்பில்லை. ஆனால் அவருக்கு மூப்பனார் உள்ளிட்ட தலைவர்கள் மீதே நம்பிக்கை இருந்தது. ஆகவே சிவாஜிக்கும் ராஜீவ் மீது பெரிய நாட்டமில்லை. ஆனாலும் காங்கிரஸில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டே இருந்தார் சிவாஜி. இந்த சூழ்நிலையில்தான் முதலமைச்சர் எம்ஜிஆர் மரணமடைந்தார். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் மனைவி VN Janaki முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் VN ஜானகிக்கு எதிராக கட்சிக்குள் கலகம் வெடித்தது. விளைவு, ஜானகி RM Veerappan தலைமையில் ஓர் அணியும் ஜெயலலிதா நெடுஞ்செழியன் தலைமையில் இன்னொரு அணியும் உருவாகின. விளைவு, ஜானகி அரசு தன்னுடைய அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உருவானது. எம்ஜிஆர் ஆட்சி உருவாக காங்கிரஸ் பாடுபட்டது. தற்போது எம்ஜிஆர் மறைந்துவிட்ட நிலையில் அவருடைய மனைவியான VN Janaki அரசை காங்கிரஸ் கட்சி ஆதரிக்க வேண்டும் என்றார் சிவாஜி. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவையே ஆதரிப்போம் என்று சொல்லிவிட்டார் ராஜீவ். அந்த நொடியில் ராஜீவ் சிவாஜி உறவு மேலும் கசந்தது. ஜானகிக்கு ஆதரவாக எவ்வளவோ போராடி பார்த்தார் சிவாஜி. ஆனால் ராஜீவ்காந்தியோ தன் முடிவில் மாற்றமில்லை என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். ராஜீவ்காந்தியின் பிடிவாதம் சிவாஜியை ஆத்திரப்படுத்தியது. தன்னுடைய சொல்லுக்கு மதிப்பில்லாத கட்சியில் மதிப்பு கொடுக்காத தலைவரின் கீழ் இனியும் பணியாற்றுவதில் அர்த்தமில்லை என்கிற முடிவுக்கு வந்தார் அவர். முதல் கட்டமாக சிவாஜி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களான EVKS Elangovan உள்ளிட்டோர் பதவி விலகினர். எதற்கு சில்லறை சில்லறையாக விலக வேண்டும், மொத்தமாகவே விலகிவிடலாம் என்றனர் சிவாஜி ரசிகர்கள். உடனடியாக தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளுடன் கலந்து பேசினார் சிவாஜி. எங்கு பார்த்தாலும் சிவாஜி கொடி பறக்கிறது என்று சிவாஜியை உற்சாகப்படுத்தினர் நிர்வாகிகள். குதூகலமடைந்த சிவாஜி 1988 பிப்ரவரி 10ஆம் தேதியன்று தமிழக முன்னேற்ற முன்னணியை தொடங்கினார். கட்சி தொடங்குவதற்கு முன்னால் காமராஜர் தொடங்கி முத்துராமலிங்க தேவர் வரை பல தலைவர்களின் சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அவர் தேர்ந்தெடுத்த தலைவர்களின் வரிசை முக்கியமானது. எட்டப்பனை அடக்க வந்த கட்டபொம்மன் என்று சிவாஜியின் ரசிகர்கள் அவரை ஊக்கப்படுத்தினர். அந்த உற்சாகத்தில் நம்ம கிட்ட 3,60,000 மன்ற மறவர்கள் இருக்காங்க என்று சொல்லி தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்தினார் சிவாஜி. ஒரு தாயின் கண்ணீரை துடைப்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி என்றார் தமிழக முன்னேற்ற முன்னணியின் முக்கிய பிரமுகரான நடிகர் மேஜர் சுந்தரராஜன். அவர் தாய் என்று சொன்னது சிவாஜியின் தாயாரை அல்ல, VN ஜானகியை. ஜானகி அரசு கலைக்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்தது. அப்போது அதிமுக ஜானகி அணியுடன் கூட்டணி அமைத்தார் சிவாஜி. அவருடைய கட்சிக்கு 50 இடங்கள் தரப்பட்டன. 50களிலிருந்து அரசியல் களத்தில் இருக்கும் சிவாஜி முதன்முறையாக 1989ஆம் ஆண்டு தேர்தலில் தான் தேர்தல் அரசியலில் இறங்கினார். தனது சொந்த தொகுதியான திருவையாறில் சிவாஜி போட்டியிட்டார். அவருடைய தீவிர ஆதரவாளரான EVKS Elangovan Bhavanisagar சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார்.
எம்ஜிஆரை முதல்வராக்க வாக்கு கேட்ட சிவாஜி 1989 தேர்தல் களத்தில் ஜானகி எம்ஜிஆரை முதல்வராக்குங்கள் என்று பொதுமக்களிடம் வாக்கு கேட்டார். திருவையாறு தொகுதியில் போட்டியிட்ட சிவாஜிக்கு ஆதரவாக நடிகர்கள் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் பிரச்சாரம் செய்வதென ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. எம்ஜிஆரின் மறைவு, சிவாஜியின் ஆதரவு என்கிற இரண்டு அம்சங்களும் VN ஜானகிக்கு கை கொடுக்கவில்லை. அதிமுக ஜானகி அணியின் சார்பில் PH Pandian மட்டுமே வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டியில் போட்டியிட்ட ஜானகி தோற்றுப்போனார். திருவையாறில் சிவாஜியும் தோற்றுப்போனார். அந்த தோல்வி சிவாஜியை உரத்த சிந்தனையில் ஆழ்த்தியது. அதன் பிறகு அவர் தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கினார். அவர் உருவாக்கிய தமிழக முன்னேற்ற முன்னணியும் தனது பயணத்தை முடித்துக் கொண்டது. விரும்பிச் சென்றால் விலகிச் செல்லும், விலகிச் சென்றால் வாரி அணைக்கும், இதுதான் அரசியல். கட்சியும் வேண்டாம் கொடியும் வேண்டாம் என்று விலகி போன சிவாஜியை மீண்டும் அரசியல் களம் அழைத்தது. ராஜீவ்காந்திக்கு எதிராக தேசிய அளவில் அணி அமைத்துக் கொண்டிருந்த VP Singh தன்னுடைய ஜனதாதளம் கட்சியின் தமிழக தலைவராக சிவாஜி செயல்பட வேண்டும் என்று கோரினார். ஏற்கனவே ராஜீவ்காந்தியின் மீது கொண்ட அதிருப்தி காரணமாகவே காங்கிரசிலிருந்து விலகியவர் என்பதால் சிவாஜி சரியான தேர்வாக இருக்கும் என்று கணித்தார் VP Singh. அரசியல் களத்தில் கடந்த கால கசப்பான அனுபவங்களை சொல்லி மறுத்தார் சிவாஜி. ஆனால் சிவாஜியின் நண்பரான ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்ட தலைவர்களின் வற்புறுத்தலும் வலியுறுத்தலும் சிவாஜியை மீண்டும் அரசியல் களத்திற்கு அழைத்து வந்தது. உண்மையில் ஜனதாதளம் கட்சிக்கு தமிழகத்தில் அப்போது பெரிய வாக்கு வங்கியோ செல்வாக்கோ கிடையாது. என்றாலும் நண்பர்களின் விருப்பத்திற்காக ஜனதாதளம் கட்சியின் தமிழக தலைவராக பொறுப்பேற்றார் சிவாஜி. பின்னர் நடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் ஜனதாதளம் இடம்பெற்றது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு கருணாநிதியும் சிவாஜியும் ஒரே மேடையில் பங்கேற்றனர். ஆனால் அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. குறிப்பாக சிவாஜி தலைமையிலான ஜனதா தளத்திற்கு தமிழ்நாட்டில் முதல் சுற்றிலேயே முடிவுரை எழுதப்பட்டது. அத்தோடு தன்னுடைய அரசியல் பயணத்தை முடித்துக் கொண்டார் சிவாஜி. கலையுலகில் ஜாம்பவானாக இருந்த போதும் சிவாஜி கணேசன் அரசியலில் அந்த இடத்தை அடைய எடுத்த முயற்சிகள் எதுவுமே பலன் தரவில்லை. திரையுலக பின்னணியில் இருந்து வந்து தமிழகத்தின் முதல்வர் பதவி வரை பலர் முன்னேறி இருப்பினும் இது அனைவருக்கும் பொதுவானது அல்ல என்பதை சிவாஜியின் அரசியல் வரலாறு தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. சக்சஸ் என்ற வார்த்தையை உச்சரித்து திரைப்படத்துறைக்குள் நுழைந்த சிவாஜியால் அந்த வார்த்தையை அரசியல் களத்தில் கடைசி வரை உச்சரிக்கவே முடியவில்லை.